இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த வானத்தை போல சீரியலில் ஹீரோவா சின்ராசு கதாபாத்திரத்தில் நடிகர் ஸ்ரீகுமார் நடிச்சிட்டு வந்தார். இவர் அவருடைய குடும்பத்தோட எடுத்த புகைப்படங்கள் இப்போ இணையதளத்தில் அதிகமான லைக்குகளை குவிச்சிட்டு வருது. ஸ்ரீகுமாரோட மனைவியும் பிரபல சீரியல் மற்றும் திரைப்பட நடிகை தான். சின்ன திரையாக இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையாக இருந்தாலும் சரி, அதில் நடிக்கிற ஒரு சிலர் காதலிச்சு திருமணம் செஞ்சு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராங்க. அந்த வகையில ஒரு தம்பதி தான் ஸ்ரீகுமார் மற்றும் ஷமிதா. இவங்க ரெண்டு பேரும் சிவசக்தி அப்படின்ற சீரியல்ல நடிக்கும் பொழுதுதான் அறிமுகமாகி 40 நாட்களுக்குள்ளேயே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்துல ஸ்ரீ இன்னொரு பெண்ணை காதலிச்சு அது பிரேக்கப் ஆகி இருந்த நிலையில ஷமிதா தான் ஸ்ரீக்கு ஆறுதலா இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே முடிவெடுத்து வீட்டுல பெற்றோர் சம்மதத்தோட திருமணம் செஞ்சிருக்காங்க. ஷமிதா ஏற்கனவே நடிகர் அருண் விஜய் நடிப்புல வெளியான பாண்டவர் பூமி திரைப்படத்துல ரெட்டை கதாபாத்திரத்தை நடிச்சு பிரபலமானாங்க. அந்த திரைப்படத்துல இவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாகி இருந்தாங்க. அதுலயும் தோழா தோழா தோள் குடு கொஞ்சம் அப்படின்ற பாடல் இவங்களுடைய கியூட்டான எக்ஸ்பிரஷன் பலருக்கும் ஃபேவரட். ஆனா முதல் திரைப்படம் இவங்களுக்கு பெரிய வெற்றியை பெற்று கொடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வராத நிலையில இவங்க சின்ன திரையில அறிமுகமாகி இருந்தாங்க. சின்ன திரையில முதல் முதலா சிவசக்தி சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியல்ல தன்னோட நடிச்ச நடிகர் ஸ்ரீயை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு மகள் இருக்காங்க. தற்பொழுது ஸ்ரீ அவருடைய மனைவி ஷமிதா மற்றும் மகளோட எடுத்த புகைப்படங்கள் இணையதளத்துல பரவிட்டு வருது. ஸ்ரீ மற்றும் ஷமிதா ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு இருக்காங்க. இவங்களுக்குள்ள விவாகரத்து நடக்க போகுது அப்படின்னு பல்வேறு வதந்திகள் பரவி இருந்தாலும் அதை எல்லாம் இவங்க கண்டு கொள்றதே கிடையாது. நாங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக தான் இருக்கோம். எங்க ரெண்டு பேருடைய வெற்றிக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க சப்போர்ட் செஞ்சுட்டு வரோம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.